திருகோணமலை துறைமுகத்தை வந்தடைந்த ரோஹிங்கிய அகதிகளுக்கு அரசாங்கம் எந்த அடிப்படை வசதியையும் செய்து கொடுக்கவில்லை என சில அரசியல்வாதிகள் சமூக ஊடகங்களில் கருத்துக்களை பதிவேற்றியிருந்தனர். இதுகுறித்து மியன்மார் அகதிகள் தங்கியுள்ள திருகோணமலை ஜமாலியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்துக்கு சென்று அங்கு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
இது பல்வேறு தரப்பட்ட சட்டம், பல்வேறு தரப்பட்ட நிர்வாகம் சார்ந்த பிரச்சனை. இவற்றினை இந்த அரசாங்கம் மிகவும் சிறப்பாக அணுகி வருகின்றது. இந்த வேளையில் அவர்களுக்கான அடிப்படை தேவைகளான அவர்களுக்கான உணவு, அவர்களுக்கான உடைகள், அவர்களுக்கான இருப்பிடம், அவர்களுக்கான சுகாதாரம் உள்ளிட்ட பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் சரியான வகையிலே தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. திருகோணமலையில் முதல் முறையாக நாங்கள் இவர்களுக்கான, அதாவது எமது துறைமுகத்தில் வைத்து இவர்களுக்கான நடமாடும் சுகாதார முகாமினை நாங்கள் மேற்கொண்டிருக்கோம். அந்த மருத்துவ முகாம் மிகவும் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டு சேலேன் போன்ற விடயங்கள் கூட அங்கே செலுத்தப்பட்டது. தற்பொழுது மொத்தமாக 103 பேர் இந்த முகாமில் தற்பொழுது இருக்கின்றார். நாங்கள் பார்க்கின்றோம், சிலர் இந்த விடயத்தினை பாவித்து தமது சுய அரசியல் லாபத்திற்காக அணுகி வருவதனை எமக்கு காண கிடைக்கின்றது. நாங்கள் இவற்றினை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. ஒரு பாரிய விடயத்தினை நாங்கள் மேற்கொண்டு வரும் வேளையிலே ஒரு சில குறைபாடுகள் இருக்கு. இது நாட்டை பொறுத்தவரையிலும் இது ஒரு புதிய ஒரு அனுபவம். மேலும் இந்த விடயத்தை அணுகுவதற்கான ஒட்டுமொத்த அம்சங்களையும் இந்த அரசாங்கம் கொண்டிருக்கின்றது. மிகவும் சிறப்பாக அனைத்து விதத்திலும் அணுகி வருகின்றது. அரசியல் என்று சொல்லும் வேளையிலே அது பொருட்களை மாத்திரம் வழங்கினால் மக்கள் வாக்களிப்பார் என்ற மனநிலையில் இருக்கின்ற அரசியல் தலைமைகள் இந்த விடயத்திலும் அவ்வாறு வேறு கண்ணோட்டத்தில் பார்ப்பதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ஒரு கலெக்டிவ் மெக்கானிசம். நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இதற்கான நாங்கள் பொருத்தமான விடையினை நாங்கள் தேட நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.